கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். மேனி சிலுக்குதடி பாட்டெலாம் எழுதி வச்சுருக்கோம்ல, அது ஏன் அப்படின்னு கேட்குறேன். அப்படி ஒரு மாதிரி ஒரு சிலுக்கு அப்படி வரும். ரத்தத்தை வந்து ரத்தத்தில் இருக்கிற சூடு இருக்குது இல்லை, அதை சமன் செய்யுது. உடம்புக்கு உடம்பு தன்னைத்தானே சமன் செஞ்சுக்கும். இந்த வண்டி ஓட்டணும்னா பிரேக்கு ஏர் டேங்க் ஃபுல்லாகிடுச்சுன்னா தானாக ரிலீஸ் ஆகும் மிஷின், பார்த்துக்கிறீங்களா? அந்த மாதிரி இந்த மேனி சிலுக்கிறது, இந்த குசு விடுறது, உச்சா வந்தால் காஷன் சொல்கிறது, மழை வந்தால் காஷன் சொல்கிறதுலாம் உடம்போட வேலை. அது மாதிரி தன்னைத்தானே உனக்கு உன்னோட பர்மிஷன் இல்லாமையே, இப்போ ஒன்று ரெண்டுலாம் பர்மிஷன் தேவைப்படுது. மற்ற ஐட்டத்துக்கெல்லாம் சில ஐட்டங்கள்லாம் பர்மிஷன் தேவை கிடையாது உங்ககிட்ட. அதனால் அதுவே என்ன பண்ணிக்கும், உடம்பு அப்படி ஆட்டி சரி பண்ணிக்கும் அந்த வெளிச்சத்தை, உள்ளே இருக்கிற கரண்ட்டை, மின்சாரத்தை. ஸோ அப்போ ரத்தத்தோட சூடை ஒரு ஒரு நார்மலைஸ் ஆகிறதுக்காக அது மாதிரி வரும். இன்னொரு விஷயம், யாருன்னா நினச்சாங்கன்னா கூட மேனி சிலிர்க்கும். யாரோ ஒருத்தர் பார்த்தாங்கன்னா மேனி சிலிர்க்கும். திடீர்னு சில்லுன்னு தண்ணி பட்டால் மேனி சிலிர்க்கும். பல காரணம் இருக்குது. ஆனால் தன்னைத்தானே சரி பண்ணிக்கிறதுக்கு செய்கிற முயற்சி. சில பேர் வந்து அப்போ தான் சாமி வந்துச்சு, ஜென் வந்துச்சு, கொட்டாவி வந்தோடனே உனக்கு உள்ளே வந்து பேய் வந்துச்சுன்ட்டு இப்படி சாமி அப்படி பார்த்துக்கலாம். சாமி ஆடுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கொட்டாவி மாதிரி பெருசாக வாய் விட்டு ஐடியா தான், உடம்புக்காக ஒன்று ஒன்றும் செய்கிற தந்திரம் தான். பட் மேனி சிலுக்கிறதுக்கு ஒன்றும் மருந்தெல்லாம் இல்லை, ஒன்றும் தப்பும் இல்லை. அடிக்கடி சிலுக்கு தான் என்ன. என்கிட்ட ஒருத்தர் வந்து இந்த ஜெய் கணேசன்ட்டு ஆரம்ப கட்டங்களில் தியானம்லாம் கற்றுக்கிறதுக்கு பயிற்சி பண்ணால் உடம்பு தாங்க மாட்டேங்குது, அப்படி தூக்கி தூக்கி போடுவார். அப்படி உடம்பு அப்படி தூக்கி தூக்கி போடுவார். கூட இவரும் வர சப்போர்ட் பண்ணுவார். நான் அவருக்கு சொன்னேன், இது மாதிரிலாம் நீங்கள் சப்போர்ட் பண்ண வேண்டியதில்லை, அதுவே சரியாயிடும் அப்படின்லாம். லாஸ்ட்டில் அவர் இங்கேருந்து வெளியவும் போய் என்னவோ ஆகிட்டார், என்ன ஆஞ்சநேயர் பக்தர் ஆகிட்டுக்கிறாருன்னு நினைக்கிறேன் இப்போ. மாதிரி அந்த மாதிரி செலுத்து செலுத்து ஒன்று இன்னொரு பக்கம் கூட இட்டுன்னு போயிடும். சிலுக்குது சாதாரண விஷயமா விட்டிங்கன்னா என்ன இல்லை, ஆமாம் சிலுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு கூட்டம் போயிடுச்சுன்னா அதுக்கு பொறுப்பு நான் இல்லை. சிலுக்குது ஒரு சாதாரண விஷயம், சரியா? அது அப்படியே சாதாரணமாக கடந்து வந்துடுங்க, நல்லது. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.